காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு பகுதி நாற்பத்தி ஒன்று. தர்ம சக்கரம் பகவானின் அருள் சூசகம். நமது பாரத நாடு விடுதலை அடைந்திருக்கும் இத்தருணத்தில் இந்த புராதன நாட்டு மக்கள் யாவரும் ஒரே மனத்துடன் ஸ்ரீ பகவானை மனமுருகி துதிக்க வேண்டும். நமக்கு மேன்மேலும் மனோபலத்தையும் தொன்றுதொட்டு நமது நாட்டின் தனிச்சிறப்பாக உலகம் முழுவதிலும் பெருமை பெற்று தந்துள்ள ஆத்மீக துறையில் நாம் நன்கு ஈடுபட சக்தியையும் கொடுத்தருளுமாறு வேண்டுவோம். அவரது அருளால் தான் நமக்கு கிடைத்திருக்கும் இச்சுதந்திரத்தை நாம் உண்மையான சுதந்திரமாக காப்பாற்றிக் கொள்ளவும், அதன் வழியே நமது நாட்டினர் மட்டுமல்லாது உலகின் கண் உள்ள எல்லா மக்களும் நிறைவாழ்வு என்பதன் நிரந்தரமான ஆனந்தத்தை பெற உதவி செய்யவும் முடியும். பாக்கியவசமாக நமது சுதந்திர பாரதத்தின் கொடிக்கு நடுவில் நடுநாயகமாக பகவானது தர்மஸ்வரூபமான சக்கரம் இடம்பெற்றிருக்கிறது. இக்கொடியின் அமைப்பை திட்டமிட்ட தலைவர்களின் கருத்து வேறு விதமாக இருப்பதாக தோன்றினாலும், நாமோ பகவானே இந்நாட்டின் உயிர்நிலை, அவரை சுற்றியே பிரஜைகளின் வாழ்க்கை முழுவதும் படர்ந்திருப்பதுதான் என்பதை நமக்கு நினைவூட்டவும், அவரது காப்பு சுதந்திர பாரதத்திற்கு எப்போதும் உண்டு என்று காட்டும் முகமாகவும் தான் அவரது இத்தர்ம சக்கரம் நமது கொடி நடுவில் இடம்பெற கருணை கூர்ந்திருக்கிறார் என்று எண்ணுகிறோம். சுதந்திர பாரத அரசாங்கமானது மத விஷயமாக பின்பற்ற வேண்டிய கொள்கை செக்யூலரிசம் என்பதாக இருக்க வேண்டும் என்பதே தற்போது அரசியலாளரின் கருத்தாக உள்ளது. இந்த செக்யூலரிசம் என்பது அரசாங்கம் எந்த மதத்தை சார்ந்ததாக இல்லாதிருப்பதே என்று அவர்களால் பொருள் கொள்ளப்பட்டிருக்கிறது. இது சரியான கருத்தல்ல என எடுத்துக்காட்டி செக்யூலரிசம் என்பது உண்மையில் யாது என்று தெரிவிக்க வேண்டியுள்ளது. தற்போது எண்ணுவது போல் அது அரசாங்கம் எந்த மதத்தையும் சார்ந்து, அதாவது மத தொடர்பே அற்று இருப்பதல்ல. மாறாக அது அரசாங்கமானது எந்த ஒரு மதத்தையும் மட்டும் சாராது எல்லா மதங்களையும் ஆதரிப்பதாக இருப்பதே என்பதுதான் சரியான பொருள். ஒரு நாட்டின் அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டுமே சார்ந்து பிற மதங்களை இழிவும் அழிவும் செய்யாது எல்லா மதங்களையும் ஏற்ற இறக்கமின்றி சமபாவத்துடன் ஆதரித்து அவை யாவும் பரஸ்பர பகையின்றி தழைத்தோங்க உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கையே உண்மையான செக்யூலரிசம் ஆகும். பிரஜைகளின் உடல் நலத்திற்கும் உலகியல் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் வழிவகைகள் காண்பதான விவசாயம், பொருளாதாரம், உலகியலை மையப்படுத்திய கல்வி, சுகாதாரம், உள்நாட்டு வெளிநாட்டு பாதுகாப்பு ஆகியவற்றை அபிவிருத்தி செய்வது ஓர் அரசாங்கத்தின் முக்கியமான பொறுப்பு என்பது உண்மையாயினும் அதோடு பொறுப்பு முற்றிலும் முடிந்துவிட்டதாக கருதுவதற்கில்லை. உடலை விட முக்கியம் உள்ளமே அன்றோ? பிரஜைகளின் அந்த உள்ளமாம் உயிரை அபிவிருத்தி செய்வதை ஓர் அரசாங்கம் புறக்கணிக்க முடியுமா?
உள் உயர்வு பெறாத மக்கள் கூட்டம் வாழும் நாடு நாடாகுமா? உயர்ந்தோர் மாட்டே உலகு என்பதன்றோ ஆன்றோர் சான்றோர் அறிவுரை. எனவே ஒரு நாட்டின் பரிபாலனத்திற்கு பொறுப்பேற்றுள்ள அரசாங்கம் நாடு நாடாக இருக்க வேண்டுமாயின் மக்களின் உள்ளத்தை உயர்த்தவும் நிச்சயமாக உதவி புரியத்தான் வேண்டும். இந்த உள்ள உயர்வை அளிப்பது மதமாகவே இருப்பதால் அதன் அபிவிருத்தியில் அரசாங்கத்திற்கு பங்கு இருக்கிறது என்பதும் நிச்சயம். உலகியலில் செய்யும் எந்த அபிவிருத்தியும் நிலைத்து நிற்பதான பயனும் பயனால் விளைவதான ஆனந்தமும் தரவில்லை என்பதை கண்கூடாக காண்கிறோம். இந்த அபிவிருத்தி தற்காலிகமாகவே முடிவதாகவும் அதனை பெற மீண்டும் மீண்டும் போராடுவதாகவும் அப்போராட்டத்தில் பலவிதமான வர்க்கபேத போட்டி பொறாமைகளும் சண்டைகளும் எழுவதாகவும் மொத்தத்தில் அமைதி குலைவதாகவே காண்கிறோம். இன்றைய கண்டுபிடிப்புகளால் உலகியல் சுக சாதனங்கள் கணக்கின்றி பெருகிக் கொண்டே போவதில் எத்தனை பெற்றாலும் திருப்தி பெறாமல் மேன்மேலும் அதே தேட்டத்தில் ஓடி சாந்த வாழ்வு என்னவென்றே அறியாதவர்களாக இருக்கிறோம். சுவரை வைத்தே சித்திரம் என்றபடி உடல் நலனை ஓம்பத்தான் வேண்டுமாயினும் சித்திரம் தீட்டவே இச்சுவர், உள்ளத்தின் உயர்வான உயிரின் நிறைவே அச்சித்திரம் என்பதையும் நாம் மறவாது பொன்னே போல் மனத்தில் பொதிந்து வைத்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் நலிவும் அழுக்கும் உறும் உலகியல் சுவரை கெட்டிப்படுத்துவதும் அழகுபடுத்துவதுமான ஓயா முயற்சியிலேயே ஈடுபட்டு அதோடு சேர்ந்து வரும் போட்டி பொறாமை போராட்டத்தில் அமைதி இழந்து மேன்மேலும் தேவை தேவை எனும் குறை வாழ்வில் வாழ்நாளை வீணாக்குவதோடு முடிந்துவிட்டோமாயின் நாம் ஆறறிவு பெற்றும் அறியாதாராகவே முடிந்த பரிதாபமாகத்தான் ஆகும். குறை வாழ்வை நிறை வாழ்வாகவும் போராட்ட பொறாமையை அன்பு வழியில் நின்று பெரும் அமைதியாகவும் வந்து வந்து மறையும் தற்காலிக இன்பத்தை நிரந்தர ஆனந்தமாகவும் மாற்றும் உள்ளத்தின் உயர்வு என்ற சித்திரத்தை சுவரின் மீது தீட்டிக் கொள்வதற்கு உபாயம் காண்பதே நாம் செய்ய வேண்டியது. உள்ள உயர்வை நல்கவல்ல அந்த உபாயம் நல் ஒழுக்கமாம் தர்மமும் தெய்வ பக்தியும் ஆத்ம சிந்தனையும் திரிவேணியாக கலக்கும் மத இயலே ஆகும். வலிவூட்டும் மூன்று மூலிகை சாறுகளின் கலவையான திரிபலா என்றும் இம்மூன்று அங்கம் கொண்ட மதவியலை கூறலாம். அழியும் மூலிகை சாற்றினால் சித்திரம் தீட்டுவது போல் இன்றி இந்த அழியாத சஞ்சீவினி மூலிகையால் மதவியல் சித்திரத்தை நாம் உலகியல் சுவரின் மீது தீட்டிக் கொண்டால் பிறவி பயன் பெற்று அமரமான பூரண வாழ்வின் பேரானந்தத்தை பெறுவோம்.
சுவரை நல்ல முறையில் கட்டித் தருவதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள அரசாங்கத்திற்கு அது காரணமாகவே அச்சுவரான உலகியல் முன்னேற்றத்திலேயே நமது முழு கவனத்தையும் ஈடுபடுத்துவதான திட்டங்களை வகுத்து நம்முடைய வாழ்வின் நிறைவுக்கு ஊறு செய்யாமல் சுவரில் நம் கவனம் எந்த அத்தியாவசிய வரம்போடு நிற்க வேண்டுமோ அந்த அளவுக்கே தானும் கட்டுப்பட்டு நம்மையும் கட்டுப்படுத்தி சுவரின் உத்தேச பயனான சித்திரமாகிய உள்ளத்தின் முன்னேற்றத்தில் நம் கவனத்தை திருப்பி விடுவதில் நிச்சயமாக பங்கு உண்டு. பங்கு உண்டு எனும்போது கூர்த்த ஜாக்கிரதையுடன் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் கூற வேண்டும். என்னவெனில், நாட்டைச் சேர்ந்த பிரஜைகளின் உள்ள உயர்வுக்கு உபாயமான மத அபிமானத்தை வளர்த்து கொடுப்பதில் அரசாங்கத்திற்கு ஒரு பங்கு மட்டும்தான் உண்டு என்பதே ஆகும். அதாவது மத துறையில் அரசாங்கமே முற்றிலும் பொறுப்பேற்பது ஒருபோதும் ஏற்கத்தக்கதல்ல. மத வளர்ச்சியில் தன் பங்கை ஓர் அரசாங்கம் மறக்கலாகாது என்பது எவ்வளவு முக்கியமோ அதனினும் முக்கியம் அப்பங்கின் வரம்பை கடந்து அது செயலாற்றலாகாது என்பதாகும். இதன்படி மத விஷயங்களில், கோட்பாடுகளில், பழக்க வழக்கங்களில் ஓர் அரசாங்கமே நேரடியாக பிரவேசித்து எதுவும் செய்தல் அறவே கூடாது. அதாவது எல்லா மதங்களுக்கும் ஒரே போல் ஆதரவளிப்பதான சரியான செக்யூலரிசமோ, எம்மதத்திலும் சம்மதம் கொள்ளாத தவறான செக்யூலரிசமோ எதனை அரசாங்கம் ஏற்கின்ற போதிலும் அரசியலாரின் சமூக கொள்கைகளுக்கு பொருந்தும் வகையில் மதங்களில் வகுத்துள்ள விதிகளுக்கு முரணாக சட்டம் இயற்றும் அதிகாரத்தை அரசாங்கம் கைக்கொள்ளலாகாது. எம்மதத்திலும் சம்பந்தப்படுவதில்லை என்ற தவறான செக்யூலரிசத்தை மேற்கொண்ட பின்பும் எதிர்மறை சம்பந்தமாக மத விதிகளில் இவ்வாறு துர்பிரவேசம் மட்டும் செய்யலாம் என அரசாங்கம் கருதுமேயாகில் அதனை நாம் ஏற்பதற்கில்லை. எனினும் தவிர்க்க முடியாமல் அவ்வாறான ஒரு நிலையை தாங்கிக் கொள்ள நேரிடின் அப்போது ஒரு விஷயத்தை வலியுறுத்த விரும்புகிறோம். அதாவது மத விதிக்கு முரணாகவும் தமது சமூக கொள்கைக்கு ஏற்ப சட்டம் இயற்றலாம் என ஓர் அரசாங்கம் கருதுகையில் இக்கருத்தை நாட்டின் சகல பிரஜைகள் குறித்தும் ஒரே போல் அமல் செய்து, அதாவது நாட்டில் வாழும் எல்லா மதங்களின் விதிகளையும் கருதாது சமமாக அமல் செய்து பிரஜைகள் அனைவருக்கும் சமநீதி வழங்குதல் என்ற ஆதார கொள்கையை பின்பற்ற வேண்டும். சில மதஸ்தரின் மத விதிகளில் மட்டும் புகுந்து மாற்றுவது, மற்றவர்களை தொடாமல் விடுவது என பாரபட்சம் செய்தால் ஜனநாயக குடியரசு என்பதன் அஸ்திவார கொள்கையிலேயே ஒன்றான சகலருக்கும் சமநீதி என்பதை அரசாங்கமே முறித்த மாபெரும் தவறாகும்.
எத்துறையிலும் சட்டம் வகுப்பதற்கு முன் அத்துறையில் ஆழ்ந்த அறிவும் தேர்ந்த அனுபவமும் பெற்ற நடுநிலையாளரான தக்கோரிடம் அது குறித்து ஆலோசனை கோரி பெற வேண்டியது ஓர் அரசாங்கத்தின் கடமையாகும். இதன் பொருட்டு ஒவ்வொரு துறைக்கும் ஓர் அறிஞர் குழு அமைக்கப்பட வேண்டும். பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு என்ற இரண்டிலேயே ஒருவாறு அடங்கிவிடும் ஒன்றாக அரசாங்க பணியானது உலகெங்கிலும் வழக்கமாகிவிட்ட இன்றைய நிலையில் மதமென்ற துறையை பார்க்குமிடத்தோ அது அப்பணியின் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆன்மா என்பதன் சம்பந்தம் உள்ளதாக இருக்கிறது. ஆட்சி புரிவோருக்கு இத்துறையில் அறிவோ மத உணர்ச்சி என்பதே கூடவோ இருக்க வேண்டிய தேவை இல்லை என்றும் ஆகியுள்ளது. எனவே இத்துறை அரசாங்கம் உள்ளே பிரவேசித்து சட்டம் வகுக்க இடம் தராத ஒன்றாக உள்ளதென ஆகிறது. இதன் தொடர்ச்சியாக இத்துறையில் ஏனைய துறைகளைப் போல அரசாங்கம் தனக்கு ஆலோசனை அளிப்பதற்காக குழு நியமிப்பது என்றில்லாமல் தான் அறவே விலகி நின்று மதத்துறை சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுத்து நடத்த முழு நிர்வாக பொறுப்பு பெற்ற சட்டப்படி பூரண அதிகாரம் கொண்டதொரு சுதந்திரமான தனி அட்டானமஸ் அமைப்பை நிறுவ வேண்டியது அவசியமாகிறது. அதன் சிபாரிசின் மீதே தேவை ஏற்படின் அரசாங்கம் சட்டம் வகுக்கலாம். பல மதங்கள் வழங்குகின்ற இந்நாட்டில் அவை அனைத்திற்கும் பொதுவான பக்தி, ஆத்ம சிந்தனை, அன்பு, உண்மை, நேர்மை, தொண்டு, பணிவு ஆகியவற்றை அப்பல மதங்களையும் சார்ந்த எல்லா பிரஜைகளுக்கும் வளர்த்து கொடுப்பதற்காக திட்டங்கள் வகுத்து நடத்தும் பொருட்டு எல்லா மத பிரதிநிதிகளும் ஒன்று கூடி பணிபுரிவதே முக்கியமாக இச்சுதந்திர அமைப்பின் நோக்கமாக இருத்தல் வேண்டும். இதுகாரும் பிரிந்து பிரிந்து சண்டையிடுவதாகவே பெரும்பாலும் இருந்து வந்துள்ள எல்லா மதஸ்தரையும் அதேபோல் ஒவ்வொரு மதத்திற்குள்ளேயும் உள்ள உட்பிரிவினரையும் அச்சகலருக்கும் பொதுவான மேற்சொன்ன குணநலன்களை வலியுறுத்துவதன் மூலம் இவ் அகண்ட பாரதம் என்ற ஒரே ஐக்கியமான குடும்பத்தினையே சார்ந்த அன்பு அங்கத்தினர்களாக செய்யும் பொறுப்பினை ஆற்றுவது இச்சுதந்திர மத அமைப்பின் முக்கியமான பணியாய் இருக்க வேண்டும். மக்களுக்கு மன மேம்பாடு அளிப்பதிலும் அரசாங்கத்திற்கு பங்கு உண்டு என்பதால் மட்டுமின்றி ஓர் அரசாங்கம் அமைதியான முறையில் செயல்பட நாட்டின் சகல பிரிவினரும் ஐக்கியமுற்று இருப்பது அத்தியாவசியம் எனும் காரணத்தினாலும் இப்பணிகளுக்கு உதவி புரியும் மேற்படி அமைப்பின் நிதி தேவை முழுவதையும் அரசாங்கமே ஏற்க வேண்டும். மேற்படி அமைப்பில் இடம்பெறத்தக்கவர் யாவர்? தங்களது மத நூல்களை பயின்று தேர்ச்சி பெறுவதற்கும் அம்மத அனுஷ்டானங்களை உரியவாறு புரிவதற்குமே வாழ்வை அர்ப்பணித்த பெரியவர்களாக அவர்கள் இருத்தல் வேண்டும். இந்த யோக்கியதாம்சங்களோடு உலக நடப்புகளில் பரிச்சயம் உள்ளோராகவும் மக்களோடு நன்கு பழகி அவர்களது மனப்போக்குகளை அறிந்தோராகவும் நடைமுறை கண்ணோட்டம் கொண்டோராகவும் நிர்வாக அறிவு பெற்றோராகவும் உள்ளவர்களும் அதில் அங்கம் வகிக்க வேண்டும். இத்தகையோரே இத்துறையில் என்ன செய்ய வேண்டுமோ, எப்படி மக்களை அதில் முன்னேற்ற வேண்டுமோ அவற்றை பக்குவமாக செய்ய இயலும்.
நாட்டில் உள்ள எல்லா மதங்களின் பிரதிநிதிகளாகவும் மேற்சொன்ன தகுதி பெற்றோராக நம்பப்படும் மத தலைவர்களுக்கு அங்கத்துவம் அளித்து இச்சுதந்திர மத நிர்வாக அமைப்பு உருவாக்கப் பெற்று இத்துறையின் நேரடி பொறுப்பு அதனிடமே ஒப்புவிக்கப்பட வேண்டும். அரசாங்கம் இத்துறையில் நேரடியாக தலையிட்டு எந்த மாற்றமும் செய்தல் அறவே கூடாது. மறுதிசையிலும் இதையே கூற விரும்புகிறோம். அதாவது மத தலைவர்களும் அரசாங்க விஷயங்களில் ஒரு நாளும் தலையிடலாகாது. அதற்கான அறிவும் அனுபவமும் பெற்றவர்களின் பொறுப்பில்தான் அரசாங்கம் நடக்க வேண்டும். மனித இயற்கையில் அரசாங்கத்தின் செயற்களமாகிய உலகவியலிலேயே ஈடுபடும் போது அறிவு, அனுபவம் என்பவற்றுக்கு மட்டும் இடம் அளிப்பதாக இன்றி வேறு சில குறைபாடுகளுக்கும் இடமளிக்க ஏது ஏற்படுகிறது. ஆன்மவியல், உலகியல் என்பவை போல் அரசியல் என்றே உருவாகியிருக்கும் ஒன்றிலோ அதிகாரம், பதவி, புகழ் என்ற வசீகரண அம்சங்களின் கலப்பு அதிகம் இருப்பதால் தர்ம நாட்டம் கொண்ட எவரும் மிக்க வருத்தமடையும்படியான பல போக்குகள் ஊடுருவ அதிகமாகவே ஏது இருப்பதாக தெரிகிறது. எனவே மக்களை உள்ள உயர்வில் முன்னேற்றுவதற்கு பொறுப்பு பெற்ற மத தலைவர்கள் தாங்களே பின்னேற்றம் அடையும் அபாயத்திலிருந்து தங்களை காத்து கொள்ள வேண்டுமாயின் அரசாங்க சம்பந்தமும் அரசியல் சம்பந்தமும் அறவே கொள்ளாமல் தொலைவில் விலகியே இருக்க வேண்டும். மத வளர்ச்சிக்கான போஷணை அளிக்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு நினைவூட்டுவது, அது அவ்வாறு செய்யும் போது உரிய பாராட்டை அளித்து மேலும் உற்சாகப்படுத்துவது, மத விஷயங்களில் அரசாங்கம் பிரவேசித்தால் தைரியமாக கண்டிப்பது ஆகியவற்றுக்கு அதிகமாக மத தலைவர்கள் அத்துறையில் சம்பந்தம் கொள்ளவே கூடாது. சுத்தி செய்யும் நீர்நிலையையே துர்நாற்ற குட்டையாக்குவது போன்ற ஆபத்துக்கும் பாபத்துக்கும் இடம் தருவதான அரசியல் சம்பந்தத்தை மத இயலுக்கு ஒருபோதும் காட்டிக் கொடுக்கலாகாது. அரசாங்கத்தினர்தான் உலகியல் வளர்ச்சியோடு மத வளர்ச்சியிலும் அதற்கு தாங்கள் அளிக்க வேண்டிய போஷணையை எப்போதும் நினைவு கொண்டிருக்கும் அளவுக்கு கவனம் கொண்டிருக்க வேண்டுமேயன்றி மத தலைவர்களும் அதேபோல் அரசியல் துறையில் கவனம் செலுத்த வேண்டும் என்றில்லை. அவர்களது முழு கவனமும் மதம் குறித்ததாகவே இருத்தல் வேண்டும். தற்போது சுதந்திரமாக புதிய அரசாங்கம் ஏற்படுவதால் அத்துறையினரின் பங்கையே முதற்கண் எடுத்து கூற புகுந்தோம். பிரஜைகளின் உள்ள உயர்வுக்கு உதவுவதில் அரசாங்கத்திற்கு பங்கு உண்டு என்ற காரணத்தோடு மத வளர்ச்சியின் வழியே ஏற்படும் உள்ளத்தின் உயர்வால் அரசாங்கத்திற்கே நேராக ஒரு லாபமும் உண்டு என்பதை ஓர் அரசாங்கம் எல்லா மதங்களுக்கும் ஆதரவு தந்து உதவ வேண்டும் என்பதற்கு ஓர் உபகாரணமாக காட்ட விரும்புகிறோம்.
தற்போது ஒரு நாட்டில் சட்டத்தையும் ஒழுங்கையும் மீறி ஏராளமான குற்றங்கள் நடைபெறுவதால் நீதிமன்றங்கள், உள்நாட்டு பாதுகாப்பான போலீஸ் ஆகியவற்றுக்கு அரசாங்கம் ஏராளமாக செலவழிக்க வேண்டியுள்ளது. அதோடு சட்டத்தையும் ஒழுங்கையும் காக்கும் பணி மிக கடினமானதாகவும் அரசாங்கத்திற்கு மிகுந்த மனச்சுமை ஏற்றுவதாகவும் உள்ளது. இச்செலவில் ஒரு சிறு பங்கினை மதங்களின் போஷணைக்கு ஆக்கி எல்லா மதஸ்தர்களும் ஆலய திருப்பணி செய்வது, எல்லா மத ஸ்தாபனங்களுக்கும் திரவிய காணிக்கை அளிப்பது, சத்சங்கங்களுக்கு மானியம் அளிப்பது, சத்துக்களான யாவருக்கும் சன்மானம் அளிப்பது என முற்கால மன்னர்கள் செய்தாற்போல செய்து மத அபிமானம் வளர்வதற்காக செலவிட்டாலே போதும். அதன் வழியே மக்களின் உள்ளம் உயர்ந்து பண்பட்டு முற்காலத்தில் இருந்தாற் போலவே குற்றங்களும் வெகுவாக குறைந்துவிடும். எனவே நீதித்துறை, போலீஸ் துறை ஆகியவற்றின் தேவையும் வெகுவாக குறைந்து அரசாங்கத்திற்கு நிதி பொறுப்பு சுமை என்ற இறுதி இனத்திலும் நிகர லாபம் கிடைக்கும். முற்காலத்தை விட தன்னிச்சையாக மக்கள் நடக்க தொடங்கியிருக்கும் இக்காலத்தில் அன்றை விட ஆசைகளையும் பேராசையையும் தூண்டிவிடக்கூடிய பொருள்களும் கொள்கைகளும் நாள்தோறும் மலிந்து குற்றம் புரியும் வாய்ப்புகளும் பெருகி வரும் விஷமயமான சூழலில் மாற்று மருந்தாம் அமிர்தமாக மேற்சொன்ன விதங்களில் அரசாங்கம் அளிக்க வேண்டிய மத போஷணையும் முன்னை காட்டிலும் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே முடிந்த முடிவாக ஒரு நாட்டில் நன்மக்கள் பெருகி குற்றங்கள் குறைய வேண்டுமெனில் அதன் அரசாங்கம் மத போஷணை அளிப்பதை தனது கடமைகளில் ஒன்றாக கொள்ள வேண்டும் என்று ஆகிறது. இதனைத் தொடர்ந்து செக்யூலரிசம் என்பதை எம்மதமும் சாராத்தன்மை என்று தப்பர்த்தம் செய்து கொண்டு எதற்குமே ஆதரவு தராது விலகி நிற்பதை விடுத்து குறிப்பிட்டதொரு மதத்தை மட்டும் சாராது எல்லாவற்றையும் ஆதரிப்பதே முறையான அர்த்தமென புரிந்து கொண்டு அரசாங்கம் செயலாற்ற வேண்டும் என்றும் ஆகிறது. இன்று அநேகமாக எல்லா நாடுகளிலுமே பல்வேறு மதத்தினர் கூடி வாழ்வதால் எல்லா மதங்களையும் சம நோக்குடன் ஆதரித்து அவற்றின் அபிவிருத்திக்கான போஷணையை அரசாங்கங்கள் அளிப்பதே செக்யூலரிசம் என பெயர் கொண்ட கொள்கைக்கு பொருத்தமாக இருக்கும். உலகவியல் என்பதே நவீன விஞ்ஞானத்தாலும் புரட்சி கருத்துக்களாலும் உலகெங்கிலும் ஓங்கி பரவி ஆன்மவியல் அடித்துச் செல்லப்படும் ஆபத்து கட்டத்தில் ஜன சமுதாயம் இருக்கும் இத்தருணத்தில் மக்கள் மாக்களாகி விடாமல் காக்க வேண்டுமெனில் இத்தகைய செக்யூலரிசமே நடைமுறையாக வேண்டும். எல்லா மதங்களின் வளர்ச்சிக்காகவும் நம் நாட்டு அரசாங்கம் பொருள் செலவு மேற்கொள்ள வேண்டுமென மேலே கூறியது குறித்து ஒரு விஷயம் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இதனை ஹிந்து மதம் தவிர்த்த மற்ற மதஸ்தர்களும் நடுநிலையிலிருந்து கவனித்து ஏற்க வேண்டுமென விரும்புகிறோம். அம்மதங்களில் முக்கியமாக உள்ள இரண்டின் வளர்ச்சிக்கு அரசாங்கத்திலிருந்து பொருள் உதவி தேவைப்படாது எனும் அளவுக்கு அள்ளிச் சொரிந்து கொண்டே இருக்க அதற்கென்றேயான ஸ்தாபனங்கள் இருப்பது உலகமறிந்த உண்மை.
ஸ்தாபன ரீதியில் அமைக்கப்பட்ட அவை ஓர் அரசாங்கம் போலவே செயல்படுபவை. முற்காலத்தில் அரசாங்க முறைமையே பிற நாடுகளிலும் தமது அரசை விஸ்தரிப்பதாக இருந்தது போல இன்றைக்கும் அம்மதங்கள் பிற மதத்தினரையும் தம்மதமாக்கி அதை விஸ்தரிக்க பலவித உபாயங்களை கை கொண்டிருப்பதையும் உலகு அறியும். இன்றுள்ள நிலையில் மதம் வளருவதற்கு மட்டுமின்றி இவ்வாறு மேலும் விஸ்தரிப்பதற்காக பலவிதங்களில் ஏராளமாக செலவிடவும் அவை பெரும் வசதி பெற்றிருப்பதும் யாவரும் அறிந்த யதார்த்த உண்மையே. இத்தேசத்தின் மிகவும் பெரும்பாலான இந்து மதத்தவரே இங்கு மாறுபட்டு நிற்பவர். அவர்களது அவல நிலைக்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு, பிற மதஸ்தர்கள் புது ஆலயங்கள் கட்டுவதற்கும் பழுதுற்ற அவர்களது பழைய ஆலயங்களை புதுப்பிப்பதற்கும் நிதியத்திற்காக வேண்டுகோள் விளம்பரங்கள் செய்வதாக நாம் பார்ப்பதே இல்லை. இந்துக்கள் விஷயத்திலோ ஒரு சிறிய கோயிலுக்கும் கூட நீண்ட காலம் வேண்டுகோள் விடுப்பதையும் பார்க்கிறோம். ஸ்தாபனம், தனி மனிதர் என இருவகைப்பட்ட பக்க பலமும் இந்து மதத்திற்கு இல்லாததையே இது காட்டுகிறது. ஸ்தாபன ரீதியில் மதத்தை கட்டி காப்பது என்பதை விட தனி மனிதர் ஒவ்வொருவரும் தமது தர்மப்படி மத அனுஷ்டானங்களை செய்து அவர்தம் சொந்த வாழ்க்கையின் சக்தியாலேயே மதம் காக்கப்பட வேண்டும் என்பதே அக்காலத்திலிருந்து ஹிந்து மத கொள்கையாகவும் நடைமுறையாகவும் இருந்து வந்திருக்கிறது. இரண்டாயிரத்து ஐநூறு வருடம் முன்பு அவ்வாறு அனுஷ்டானத்தாலேயே ஜீவிய உதாரணம் படைத்து மதத்திற்கு உயிரூட்டியவர்களின் தொகை நலிவு கண்டபோதுதான் இங்கு ஹிந்து மத தத்துவ சாஸ்திர அடிப்படையையே கொண்ட பௌத்தம் என்ற புது மதம் நிறுவப்பட்டது. அதுவோ ஸ்தாபன ரீதி காப்புக்கு முக்கியமான இடமளிப்பதாக உருவாக்கப்பட்டது. புத்தரிடம் சரண் புகுவதோடு சங்கம் என்ற பெயரில் மத பயிற்சி கொடுக்கவும் மத பிரச்சாரம் செய்யவும் அமைக்கப்பட்ட ஸ்தாபனத்திடம் சரண் புகுவதும் அதன் ஆதார கோட்பாடுகளில் ஒன்றாயிற்று. புது மதம் உருவாகி வளர வேண்டுமாயின் பழைய மதஸ்தரையே மதம் மாற்றினாலன்றி எவ்வாறு இயலும்? அவ்வாறே நடைபெற்றது. அந்த நிலையில்தான் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரிய சுவாமிகள் தோன்றி இனி இந்து மதத்திற்கும் ஸ்தாபன காப்பு ஏற்படுத்த வேண்டிய அத்தியாவசியம் உண்டாகியுள்ளதென உணர்ந்து திருமடங்களை நிறுவலானார். பிற்பாடு இந்து மதத்திலேயே பிற மரபுகள் பிறந்த போதும் அவர்களுக்கும் இவ்வாறே ஸ்தாபனங்கள் நிறுவப்பட்டன. இன்றளவும் இந்த எல்லா மரபுகளின் திருமடங்களும் இயங்கி வருகின்றன. ஆயினும் அவற்றுக்கெல்லாம் பொது மதமாக இப்பரந்த பாரத கண்டமெங்கெனும் கோடானு கோடியர் தழுவியுள்ள இந்து மதத்திற்கான ரட்சணையை அளிக்க போதுமான திரவிய பலமோ ஆள்கட்டு என்ற பலமோ அவற்றுக்கு கிடையாது. மட தலைவரது அனுஷ்டான பலத்தாலும் அவர் ஜீவிய சக்தியுடன் உபதேச ரூபமாக செய்வதாலும் மதத்தை ரட்சிப்பதே சிலாக்கியம் என்றும், மடங்கள் திரவியம் ஆள்கட்டு ஆகியவற்றில் மிதமிஞ்சி பலம் பெற்றால் அது ஆத்மீக சூழ்நிலைக்கு குந்தகம் விளைவிக்கும் என்றும் நம் மத பெரியோர்கள் உணர்ந்திருந்ததாலேயே இவ்வாறு வரம்புக்கு கட்டுப்படுத்தியிருந்தது. எனினும் மன்னர்களும் மக்களும் தாமாகவே நல்ல மத அபிமானம் உள்ளோராய் இருந்ததால் அவர்கள் மூலமே பொருளாலும் ஆள்கட்டாலும் காப்பு அளிப்பது எனும் அம்சம் நல்லபடியாக நிறைவேறி ஹிந்து மத போஷணை வெகு நீண்ட காலம் வரையில் நன்கு நடந்து வந்திருக்கிறது. முக்கியமாக ஆலய வழிபாடே ஒரு மத சமூகத்தினரிடம் மதத்தை காத்து கொடுப்பதாக இருக்கிறது. சமூகத்தினரை மதத்தால் காத்து கொடுப்பதும் முக்கியமாக ஆலய வழிபாடுதான். இவ்வாறு முக்கியத்துவம் பெற்ற ஹிந்து மத ஆலயங்கள் நாடெங்கும் பரவி இருப்பதால் அவற்றுக்கு திருப்பணி செய்து அங்கு வழிபாடுகள் முறைப்படி நடக்கச் செய்தலே மத ரட்சணைக்கு மையமாக இருந்ததும் இருப்பதும் ஆகும். மாபெரும் அளவினதாக அநேக ஆலயங்கள் கொண்ட ஹிந்து மதத்தில் ஆலய திருப்பணிக்கு தேவைப்படும் திரவியமும் மாபெரும் அளவினதே. இதையும் ஏற்று காப்பு பணியை ஆற்றியது முக்கியமாக மன்னர்களும் மக்களுமே. மதத்திற்கென்று ஸ்தாபனமாக அமைக்கப்பட்ட திருமடங்கள் இதில் ஆற்றிய பங்கு சிறியதே. வெளிநாட்டு புற சமயத்தினரின் அரசாட்சி ஏற்பட்டதிலிருந்து இந்த அரசாங்க போஷணை நலிவு காணத் தொடங்கியது. அப்புற சமயத்தினரில் மேல்நாட்டிலிருந்து வந்த வெள்ளையரின் ஆட்சி ஏற்பட்ட பின்னரோ அவர்தம் வாழ்க்கை முறையிலேயே மோகிக்கத் தொடங்கி சொந்தமான சமய கலாச்சாரத்தை புறக்கணிக்க தலைப்பட்ட ஹிந்து சமுதாய மக்களும் தங்களது மத ரட்சணையில் அக்கறை இழக்கலாயினர். சுதந்திர போராட்டமும் கூட இந்த அம்சத்தில் மக்களை உரிய திசையில் திருப்பிவிட தவறிவிட்டது என்ற துரதிருஷ்டவசமான உண்மையை கூறாதிருக்க இயலாது. இப்போராட்டத்தின் முக்கியமான தலைவர் மேல்நாட்டினரின் ஆட்சியை களைவதோடு கூட அல்லது அதனினும் முக்கியமாக அவர்தம் வாழ்முறையில் இந்தியர்களுக்கு ஏற்பட்ட மோகத்தையும் களைந்தெறிய வேண்டும் என்ற கொள்கை உடையவராயினும் ஏனைய போராட்ட தலைவர்களும் அவர்களை பின்பற்றிய ஏராளமான மக்களும் அதில் அவ்வளவாக கவனம் கொள்ளவில்லை. நாட்டை அந்நியரின் அரசியல் ஆளுகையிலிருந்து மீட்பது ஒன்றுக்கே முழு கவனமும் கொடுக்க வேண்டுமென்று அவர்கள் கருதியதால் மக்களின் மனப்பான்மையையும் வாழ்முறையையும் அந்நிய வழிகளின் ஆளுகையிலிருந்து மீட்பதற்கு எந்த முயற்சியும் செய்யப்படவில்லை. நாடு அந்நியர் ஆட்சியிலிருந்து அரசியல் சுதந்திரம் பெறும்போது அதில் உள்ள பிரஜைகள் ஹிந்து மதம் மட்டுமின்றி எம்மதத்தினர் ஆயினும் ஏதோ ஒரு மதத்தின் மூலம் உள்ள உயர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கருதாது அரசியல் சுதந்திரத்திற்காக மட்டுமேதான் போராட்டம் நடத்தப்பட்டது. எனவே குறிப்பாக ஹிந்து மதஸ்தர் மத அபிமானத்தில் பின்னடைவு காணும் நிலையே நீடித்து வந்தது. அந்நிலையில்தான் இறுதியாக சுதந்திரம் வந்திருப்பதும். இங்கு கவனத்திற்குரிய அம்சம் யாதெனில், இந்திய மக்களில் ஹிந்துக்கள் மாத்திரம்தான் இவ்விதம் சுய மத அபிமானம் குன்றியது. இஸ்லாமியர் எப்போதுமே தீவிரமான சுய மதப்பற்றும் சமுதாய கட்டுப்பாடும் உள்ளோர் ஆதலின் அவர்கள் மேல்நாட்டு வழிகளில் ஹிந்துக்கள் போல் மயங்கி சுய மத காப்பில் பின்தங்கவில்லை. கிறிஸ்தவர்களோ அம்மேநாட்டினரின் மதத்தை சேர்ந்தவரே ஆதலின் அவர்கள் விஷயத்தில் இப்பிரச்சனை எழும்பவே இல்லை. அதாவது ஹிந்து மதம் மட்டுமே பாதிப்புற்றது.
சுதந்திர போராட்ட காலத்தின் போதும் ஹிந்து சமயத்திற்காகவும் அதன் சமூகத்தினருக்காகவும் சமய ஸ்தாபனம் என கூற முடியாமல் சமூக ஸ்தாபனமாகவே இருந்து கொண்டு எழுச்சியுடன் போராடிய ஓரிரு இயக்கங்கள் ஆற்றிய சிறு பங்கை தவிர மாபெரும் சுதந்திர போராட்ட இயக்கம் எதுவும் செய்யாமல் ஹிந்து சமயம் பின்னடைவிலேயே உள்ள நிலையில்தான் முடிவாக சுதந்திரம் வந்திருப்பது. இந்த நடைமுறை உண்மைகளை ஹிந்துக்கள் அல்லாதாரும் நடுவு நிலையிலிருந்து நோக்கினால் சுதந்திர பாரத அரசாங்கமானது மக்களின் உள்ள உயர்வுக்கு தனது பங்கான பணியை ஆற்ற வேண்டும் என்றும் மதத்தின் மூலம்தான் அவ்வுயர்வு நடப்பதாக சரித்திரம் காட்டியிருப்பதால் இங்குள்ள எல்லா மதங்களுக்கும் எம்மதமாயினும் போஷணை அளிக்க வேண்டும் என்றும் உணர்ந்து அதை செயற்படுத்துமாயின் மிகவும் பாதிப்புற்றிருப்பதும் மிக பெரும்பாலோருக்கு உரியதுமான இந்து மதத்திற்கே அரசாங்கத்தின் வழியாக அதிக பொருள் உதவி அளிக்க வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்ளவே செய்வர்.